நேற்றைய போட்டியில் இந்திய அணி செய்த தரமான சம்பவம், எதிரணி வீரர்களே தலைவணங்கிய தருணம், ஐந்து வினாடிகள் சத்தமே இல்லாமல் உறைந்து நின்ற ஒட்டுமொத்த மைதானம், வரலாற்று நிகழ்வாக மாறிய நேற்றைய மேட்ச். அதாவது இந்தியா மற்றும் வங்கதேச அணிகளுக்கு எதிரான முதல் டி டுவெண்டி மேட்ச் நேற்றைய தினம் நடைபெற்றது. மூன்று டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட இந்த தொடரின் முதல் போட்டி நேற்று இரவு ஏழு மணி அளவில் தொடங்கியிருந்தது. அப்படியாக தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை ஜெயித்த இந்திய அணி முதலில் பந்து வீசுவதாக அறிவித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியோ இந்திய அணியின் பந்து வீச்சுக்கு முன்னால் சத்தமே இல்லாமல் சரணடைந்தார்கள். அந்த அளவுக்கு இந்திய அணியின் பந்து வீச்சு நேற்றைய தினம் மிகவும் நேர்த்தியாக அமைந்திருந்தது. அதிலும் குறிப்பாக நம்ம அர்ஷ்தீப் சிங் தான் பங்களாதேஷ் பேட்டிங் வரிசையின் அஸ்திவாரத்தையே ஆட்டம் காண வைத்திருந்தார். ஆரம்பத்தில் அர்ஷ்தீப் சிங் மட்டுமே பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்களை களையெடுக்க ஆரம்பித்தார். பின்னர் அந்த கூட்டணியில் நம்ம தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தியும் இணைந்து கொண்டார். இவர்கள் இருவரும் சிறப்பாக பந்து வீசி அதிகபட்சமாக தலா மூன்று மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தனர். பின்னர் ஒரு கட்டத்தில் பத்தொன்பது புள்ளி ஐந்தாவது ஓவர்களிலேயே நூற்றி இருபத்தி ஏழு ரன்கள் மட்டுமே எடுத்து அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்திருந்தனர் பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்கள். பின்னர் நூற்றி இருபத்தி எட்டு ரன்கள் என்ற இலக்கை நோக்கி களமிறங்கிய இந்திய அணியில் ஆரம்பம் முதலே இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் அதிரடியில் வெளுத்து வாங்கினார்கள். ஓப்பனிங் இறங்கிய சஞ்சு சாம்சன் முதல் அபிஷேக் சர்மா, சூரியகுமார் யாதவ், ஹார்திக் பாண்டியா என இப்படி அனைவருமே பங்களாதேஷ் பவுலர்களை இரக்கம் காட்டாமல் வெளுத்து வாங்கினார்கள். இதனால் இந்த போட்டியில் கிட்டத்தட்ட பதினோராவது ஓவரிலேயே மூன்று விக்கெட்டுகளை இழந்து இந்திய அணி மிக மிக எளிதாகவே வெற்றி பெற்றிருந்தது. மேலும் இந்த போட்டியில் சிறப்பாக செயல்பட்ட அர்ஷ்தீப் சிங்குக்குத்தான் மேன் ஆஃப் the மேட்சும் வழங்கப்பட்டது. என்னதான் man of the match award Arshdeep சிங்குக்கு வழங்கப்பட்டாலும் இந்த மேட்சில் கதாநாயகனாக திகழ்ந்தவர் என்னவோ நம்ம ஹார்திக் பாண்டியா தாங்க. ஆமாங்க, இந்திய அணி சேசிங்கின் போது ஹார்திக் பாண்டியா பேட்டிங் செய்து கொண்டிருந்த சமயத்தில் பங்களாதேஷ் அணியின் நட்சத்திர ஃபாஸ்ட் பவுலரான டஸ்கின் அகமது என்பவர் ஹார்திக் பாண்டியாவுக்கு எதிராக ஒரு ஓவரை வீச வந்தபோது அந்த ஓவரில் ஒரு பந்தை ஹார்திக் பாண்டியாவின் தலையை குறிவைத்து வேகமாக வீசியிருந்தார் இவர். அதாவது கிட்டத்தட்ட வெற்றி பெறவே முடியாது என்ற சூழ்நிலையில் விரக்தியின் உச்சத்தில் இருந்த இவர் இப்படியாக பேட்ஸ்மேன்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் விதமான இப்படி ஒரு பந்தை வீசியிருந்தார். ஆனால் இவரது செயலுக்கு சரியான தக்க பதிலடி கொடுத்திருந்தார் நம்ம ஹார்திக் பாண்டியா. ஆமாங்க, இப்படியாக இவர் வீசிய இந்த பந்தை ஹார்திக் பாண்டியா சிறிது கூட அலட்டிக் கொள்ளாமல் தலையை லேசாக சாய்த்துவிட்டு அந்த பந்தை பின்பக்கமாக தொட்டுவிட்டார். அது மட்டுமில்லாமல் அந்த பந்தை பேட்டால் தொட்டுவிட்டு விட்டு பந்து போகும் திசையை கூட பார்க்காமல் பவுலரின் முகத்தை பார்த்து நக்கலாக சிரித்தார் பாண்டியா. மேலும் ஹார்திக் பாண்டியா அடித்த அந்த பந்து பின்பக்கமாக பவுண்டரிக்கே சென்றுவிட்டது.
வழக்கமாக ஒரு பேட்ஸ்மேன் ஒரு பந்தை அடிக்கும்போது அடுத்த வினாடியே பந்து மீது மட்டும்தான் பேட்ஸ்மேனின் கவனம் முழுக்க இருக்கும். ஆனால் இந்த தருணத்தில் பந்தை பேட்டில் அடித்துவிட்டு பந்து போகும் திசையில் திரும்பி கூட பார்க்காமல் பவுலரை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தார் பாண்டியா. அதாவது இந்த ஒட்டுமொத்த மேட்சின் மொத்த கிரெடிட்டையும் இந்த ஒரு சம்பவத்தில் கொத்தாக அள்ளிவிட்டார் பாண்டியா. ஏன்னா பாண்டியாவின் இந்த ஷாட்டை பார்த்துவிட்டு எதிரணி வீரர்களான பங்களாதேஷ் அணி வீரர்களே கைதட்டியும் தலைவணங்கியும் பாராட்டியிருந்தனர் என்பதுதான் இதில் உள்ள உச்சபட்ச ஹைலைட்டே.